ஏய் Darshan out. Hi Darshan, hi சொல்லு.
ஹாய் சார், புது வீடு வராது விளையாடு விளையாட போகிறோம். வாங்க சார் விளையாடலாம்.
விளையாடலாம். ம், நீங்க ரெண்டு பேரும் யாரு?
அண்ணன் தம்பிங்க.
யாரு?
அண்ணன் தம்பிங்க.
அண்ணன் தம்பிங்களா? பேரு?
ரித்திக்.
உன் பேர் என்ன?
ரித்திக்.
உன் பேர் என்ன?
ரித்திஷ்.
உன் பேர் என்ன?
தர்ஷன்.
உன் பேர் என்ன? உன் பேர் என்ன?
ஸ்வேதா.
ஓகே, அஞ்சு பேர் இருக்கிறீங்க. அஞ்சு பேரும் என்ன விளையாட போறீங்க?
Hide and seek.
ம்,
Hide and seek.
Okay, ready ஆயிட்டீங்களா? ப்ளே பண்ணிடலாமா? ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
No.
One minute later.
என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
போர் அடிக்கிறோம்.
கிளம்பிட்டீங்களாடா?
கிளம்பிட்டோம்.
நவருங்க ஒரு நிமிஷம். ரப்பர் பேண்ட்
இன்னும் போட்டோ இல்ல.
தன்ஷி வேர்த்து ஓடுது.
இருங்க, நான் ரெண்டு மூஞ்சி கழுவி போட்டுட்டேன்.
ம், ஸ்வேதா சூப்பரா தள்ளலாம் சீவிட்டு இருக்காங்க. காட்டுங்க.
ஆமா, பொட்டு பொட்டு பொட்டு.
A few minutes later.
என்னடா நடக்குதுங்க?
சீப்பு சீவுதோம்.
டேய் டேய், பேன்லாம் ஏன்டா சீவுற?
பேர் பார்க்கறாதா?
இங்க பாருங்கடா, இருங்கடா. என்னடா என் எங்கடா போறீங்க? இப்ப மேக்கப்லாம் பலமா இருக்கு.
ஆ, பலமா தான் இருக்கும். Hide and hide and seek.
சரி, நீங்களா என்ன சரி நீங்களா என்னென்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க? ஒருத்த ஒருத்தங்களா சொல்லுங்க.
Second standard. First standard.
Darshan first standard. Rithik Rithik நீனு?
Second standard. Second standard.
Ritheesh நீனு?
Second standard.
Rithik மூஞ்சிலெல்லாம் பவுடர் பூத்து போயிருக்கா, தொடச்சி விட்றா. ரித்தீஷ் தொடச்சி விட்றா, க்ளீனாக தொடச்சி விட்றா.
மூக்கு காது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா கண்ணை கட்டி தான் விளையாட போகிறோம். இன்னைக்கு வந்து சண்டேனால ஆஃப்டர்நூன் வந்து கண்ணை கட்டி விளையாடுறோம். எப்போதுமே விளையாடுவோம், அதனால இன்னைக்கு விளையாடுறோம். எங்கே விளையாட போறோம்னா இந்த சரௌண்டிங்கில் தான் நம்ம விளையாட போகிறோம். யார் இதை விட்டு வெளியில போனாங்களோ அவங்கெல்லாம் அவுட்டு. இந்த இந்த கேமோட ஃபினிஷ் வந்து சாபு த்ரிஷ் போட்டு அதை வந்து யார் கேச்சரோ அவங்க பண்ணணும். யார் ஃபர்ஸ்ட் வந்து அவுட் ஆகுறாங்களோ அவங்க தான் வந்து கண்ணை கட்டணும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ கலர் போகலாம்.
சரி, ஓகே. ஓகேவா? இப்போ வந்து சாபுத்திரி போட ஆரம்பிச்சிடலாமா?
வாங்க சாபு த்ரிஷ் போடலாம்.
One minute later.
Three. யாருன்னா நானும் தர்ஷனும் வெளில போயிட்டோம். வெளில போ தர்ஷா.
ஆ தன்ஷி நீங்கள் மூணு பேர்
இப்போ நீங்க மூணு பேரும் போடுங்க. சாபு த்ரீ.
திரும்ப.
திரும்பி போடுங்க.
பாபு
த்ரீ.
ஆ ரித்தீஷ் நீ வெளில வா.
ரித்தீஷ் போயிட்டாங்க. நீங்க ரெண்டு பேரும் வைங்க.
ம்
ஆ த்ரீ.
பாபு
அப்படி வைக்க கூடாது. சரி
சரி ஓகே, தன்ஷி கட்டி விட்ருங்க. First time Dhanshi.
okay Friends, நம்ம நமக்கு தன்சிக்காக தான் கண்ணை கட்ட போறோம். வாங்க கண்ணை கட்டலாம்.
தன்ஷி இது எத்தனை?
என் அக்காவுக்கு தெரியாம போய்
பத்து
சூப்பர். இது
ரெண்டு.
ம் கரெக்டாக சொல்கிறாங்களே.
எச்சு தெரியுதா? இது என்ன? இருபது.
ஆ சூப்பர்.
ஓகே வாங்க சுத்தி விடுறேன்.
மூணு சுற்று சுற்றுங்க. ஏ இங்கே பாருங்க, அக்கா யார் தொடுறாங்களோ அவங்க அவுட்டு, அவங்க தான் அடுத்து கண்ணு கட்டணும்.
அங்க பாருங்க, இங்க இங்கதான் விளையாடணும்.
எங்கேயுமே போகக்கூடாது, இந்த இந்த சரௌண்டிங் மட்டும்தான்.
இங்கதான் விளையாடணும். ஓகேங்களா? சரி வாங்க சுத்தலாமா?
ம் சுற்றுங்க.
ஒன்னு ரெண்டு ஸ்டார்ட்.
ஸ்டார்ட்.
கிளாப் பண்ணுங்க. ஐயோ எனக்கு தனியா வராது. கிட்ட வாங்க அவன்கிட்ட.
அங்கே போய் விளையாடுங்க, இங்கேயே வரீங்க.
ஐயோ மாட்டிக்கிட்டேன்.
இங்கெல்லாம் போகக்கூடாது, இங்கெல்லாம் வரக்கூடாது, இங்கெல்லாம் வரக்கூடாது, அங்கே தான் போகணும்.
கண்ணு தெரியுதா? வரா
போங்க.
அம்மா பயமா இருக்குமா? எதுவுமே இருட்டா இருக்குமா? எதுவுமே இல்லடா. இப்ப நான் தஞ்சிக்காக தான் இருக்கும். ஐ வாங்க எல்லாரும் விளையாட. முடியலையா? நீ தான் விட்டு நொட்டிக்கிறியா?
நீங்கள் ஏன்டா உள்ளார போய் உட்காந்துருக்கீங்க?
ஐயோ உங்க அம்மா
ஆக்சுவலி நான் கேம்ல கிடையாது, ஓகேவா? போ
ஓகேம்மா. அம்மா எங்க இருக்காங்கன்னு சொல்லுமா.
போய் நீ விளையாடுமா. உனக்கு டேலண்டாக தான் இருக்கு.
குரங்கிட்டெல்லாம் தஞ்சிக்கா காட்டுறா.
நான் தான் நான் தான்.
இப்ப வந்து இந்த இந்த ரவுண்ட்ல யார் கேட்சர்னு பாத்தீங்கன்னா நம்ம தர்ஷா தான் கேட்சர். வாங்க
தர்ஷன் கட்டு, இங்க வாங்க, இங்கிட்ட வாங்க.
இங்க வாங்க. யாருமே அங்காண்ட போக கூடாதுன்னு சொன்னேன். சரி இங்க வா தர்ஷா. இங்க பாத்தியா தம்பி தம்பி
ஆக்சுவலி இங்க தானே சொல்லியிருந்தேன், ஏன் உள்ள போறீங்க? இங்கெல்லாம் ஏன் போறீங்க?
நீங்க உள்ள போறீங்கன்னு நினைச்சு நானும் உள்ள வரல. பரவாயில்ல, இது ஃபுல்லா
சரி விடுங்க, ஃபன்னுக்கு தானே விளையாடுது.
ஐயோ
இந்த ரோடு வரைக்கும் இந்த ரோடு
மேலே தூக்கி கட்டு, முடிஞ்சு போ. இரு ஸ்வேதா, சரியா கட்டல.
ஒன்னு ரெண்டு தர்ஷா கொஞ்சம் குனிஞ்சா நல்லா இருக்கும் எனக்கு.
கண் தெரியுது.
ம் நிமித்தி வச்சு கட்டு.
சரி ஒன்று குனிஞ்சா அந்த குனிஞ்சா
ம் இப்போ காதுக்கு மேலே வச்சு கட்டணும்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
டைட் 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 டைட்டு, நல்லா டைட். அங்கே போய் நில்லுமா.
நம்ம தர்ஷனுக்கெல்லாம் வந்து கண்ணை கட்டியாச்சு. இப்போ வாங்க எல்லாத்தையும் கவுண்டிங் பண்ணலாம். இது எத்தனை தர்ஷா?
ஒன்று ரெண்டு மூணு நாலு.
இது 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 சரி ஓகே, கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க. சரி வாங்க நம்ம சுற்றி விடலாம் தர்ஷனை. சரி நீ நவுர் தன்சி. Game start now. அங்கால போக கூடாது, ஓகேவா?
ஆ ஸ்டார்ட்.
games ரூல் கிளாப் பண்ணுங்க. சுத்தியே ஓடிட்டு இருந்தா என்ன பாவம் குழந்தை வர பாரு.
தன்சி, நீ சவுண்டு கொடுத்தே அவன் உன் சவுண்டுக்கு வரான். சவுண்டு போடக்கூடாது.
தர்ஷா எவ்வளவு அழகா இருக்கா இன்னைக்கு தான் அழகா இருக்கா.
ஏய் போங்கு போங்கு, ஏய் போங்கு, ஏ ஏ அவன் கண்ணை திறந்து திறந்து விளையாடுறான்.
போங்க தர்ஷா.
டேய்
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, தர்ஷா போங்காட்ட பண்ணி ரித்திக் அவுட் பண்ணிட்டான். அச்சுதான் நான் கண்ணு திறந்து திறந்து பாக்குறியா? சரி விடுங்க, இந்த தடவை ரித்திக் தான் கேட்சர்.
ரெத்தி கட்டி விடுங்க. இங்காட்டு நான் கட்டி விடுறேன்.
ரித்திக் நீ தர்ஷா மாதிரி தானே கண்ணு திறக்கூடாது.
ம் சொல்லு இப்போ ரெத்திக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் இங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ரித்திக் தான் கேட்சர். நம்ம கண்ணெல்லாம் கட்டியாச்சு. வாங்க கவுண்டிங் கொடுக்கலாம். இது எத்தனை?
ஒன் டூ
இது இது three.
ஆ okay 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 get start.
சரி வாங்க சுத்தி விடலாமா? கண்ணை திறக்க கூடாது சரியா? தர்ஷா மாதிரி.
இங்கே ஏன்டா உட்காந்துருக்க?
One two three start now. Gaming
சத்தம் போடக்கூடாது.
கரக்காலி டான்ஸ் ஆடுறேன்.
என்னடா டான்ஸ் ஆடுறியாடா? தக்க தையா தக்க தையா.
கரக்காலி டான்ஸ் ஆடுறான். கரக்காலியா பரதநாட்டியமா தெரியல. கரக்காலி டான்ஸ்லாம் சூப்பரா சொல்லுடி. கரக்காலி டான்ஸ் சூப்பரா இருக்கு. வாங்க வாங்க விளையாடுங்க. தொடுங்க அரைச்சு போய். அங்காண்ட போக கூடாது. வாங்க வந்து அரைச்சு தொடுங்க. இப்படியே இருந்தா எப்படிதான்? அதே இடத்துல டான்ஸ் ஆடும்போது ஸ்ட்ரைட்டா போங்க.
ரெத்திக்கு போ, அப்படியே நடந்து போய் புடி, எங்க இருக்காங்கன்னு.
போ நடந்தே போ. நாங்க சொல்றோம் டேஞ்சரா இல்லையான்னு. கிளாப் பண்ணுங்களா.
வா அப்படிதான். ஆ வா, ஸ்ட்ரைட்டா வா. ஆ ஸ்ட்ரைட்டா வா, என்ன தொட்டுறாத.
இங்க எங்க திரும்பிடு திரும்பிடு.
அப்படி போக கூடாது. புல்லு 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 தொடக்கூடாது. ஆமா, இப்ப ஏதாச்சும் அவுட் ஆயிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க
அவன் அவன் தோழனுக்காக விட்டு கொடுத்து விட்டான். இப்போ வந்து ரித்தீஷ் கேட்டுங்க. வா இங்க வா, இங்க வா ரித்தீஷ், இங்க வா.
நெக்ஸ்ட் நான் தானா? ரித்தீஷ் இங்க இங்க பாங்க. இப்ப ரித்தீஷ் தான் கேட்ச. நம்ம கவுண்டிங் கொடுக்கலாம். இது எத்தனை?
ஒன்று ரெண்டு
இது
ஆ ஓகே ஓகே, get
மூணு.
சரி ஓகே, வாங்க சுத்திடலாம்.
start.
மூணு பேரும் ஒன்று ரெண்டு மூணு.
ஒன்னு ரெண்டு மூணு ஸ்டார்ட். ஓடுங்க, நல்லா ஓடணும். தம்பி மாதிரி அண்ணன் மாதிரி கதை கட்டி டான்ஸ் ஆடுறது இல்ல, ஓகேவா? அதான் சொல்ல மாட்டேன் நாங்களா, நீங்க தான் கண்டுபிடிக்கணும். பாருங்க தன்சிகாவே ஃபாலோ பண்றீங்க. ஐயோ தன்சிகாவே ஃபாலோ பண்ணீங்க போங்க. தர்ஷாவா? சூப்பரா டான்ஸ் ஆடுற. நில்லு நில்லுன்னு சொல்றேன், எல்லாம் ஓடுறாங்க தான் போங்க, வேற வழி இல்ல, அவுட் ஆகிதான் ஆகணும். ஐயோ வரானே. சிட்டி ஏய் நான் அறாங்க. அதுவா போக. மரம் மரம் மரம். டேஞ்சர் டேஞ்சர்.
எங்க போகணும்?
ஐ வாழல வாழ கத்தாழ. அத கதை அடிக்கே வா. தர்ஷா அவுட் போங்க. இப்ப தர்ஷா அவுட் ஆனாலும் நான் தான் கட்டிட்டேன் இந்த தடை.
சரி, இந்த வாட்டி ஸ்வேதாக்கு.
ஓகேவா?
ஓகே,
இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்வேதாவை தான் இப்போ பண்ண போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கவுண்டிங் கொடுக்கலாம். இது என்ன ஸ்வேதா?
ஒன்னு அஞ்சு.
ah okay, get start. Okay, get start.
என்ன கேட்டு சொல்றாங்க?
ஒரே ஒரு சுத்து மட்டும் ப்ளீஸ். தலை சுத்து.
ஒன்று ரெண்டு
ரெண்டு.
Ah get start.
Danger.
Shweta மரம் இருக்கு. டேஞ்சர் தான்,
டேஞ்சர். ஏய் நம்ம மரத்துல போனாதான் டேஞ்சர் சொல்லணும். இதெல்லாம் நான் மரம்
இங்க வரக்கூடாது, இங்க வரக்கூடாது, போங்க எல்லாம் அங்க போங்க, போங்க எல்லாம் அங்க. இங்க வரக்கூடாது, போங்க எல்லாம் அந்த சைடு.
மரம்.
குப்பை. ரித்திக் அவுட்டு.
இப்போ பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இப்போ நம்ம ஓடி பிடிச்ச ஆட்டம் விளையாடலாம். அடுத்த கேம் தான் ஓடி பிடிச்ச ஆட்டம்.
சரி, இந்த கேம் நிறுத்திக்கலாம். எல்லாருக்குமே கண்ணு கட்டாயிடுச்சு. ஓகேவா?
அவ்வளோதான்.
ஓகே, இந்த கேம் அவ்வளோதான். ஸோ அடுத்த கேம் நெக்ஸ்ட் வேற கேம்.
நெக்ஸ்ட் வேற கேம்.
என்ன game
Lock and key, lock and key.
இன்னும் லாக் அண்ட் கீழ வேணாம்.
என்ன கேம்னு டிசைட் பண்ணுங்க.
ஆன்ல ஆன்லயே இருக்கியா?
ம்,
ஆன்ல இருக்கு. நம்ம ஓடி பிடிக்கிற கேமே விளையாடலாம்.
ஆமா, ஓடி பிடி.
அதெல்லாம் கரெக்டாக இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேம் அவளோட தான். நான் எல்லாருமே வந்து கண்ணை கட்டியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன கேம் விளையாட போறோம்னா, நாங்கள் சைக்கிள் நானும் தன்சிகாவுக்கும் ரேஸ் வச்சு ஸ்லோ மோஷன்ல சைக்கிள் ஓட்டுறதா விளையாட போறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நானும் வரேன்.
சரி சரி ஓகே.
பாய்.
இப்போ வந்து கண்ணாமூச்சி கேம் வந்து ஃபன்னாக விளையாண்டாச்சு. Sunday ஜாலி.
ஜாலியா இருந்தது.
இப்போ வந்து சைக்கிள் ரேஸ் வந்து நம்ம விளையாட போகிறோம்.
சரி வாங்க.
அதில் யார் வின் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். சரி, போயிட்டு சைக்கிள் எடுத்துருவாங்க.
ஓகே,
ஏய் ரித்தீஷ், ரெண்டு பேருக்கு தான் போட்டி. அக்கா ரெண்டு அக்காவுக்கு மட்டும்தான். அவங்க யார் வின் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
என்னோட சைக்கிள்
நம்ம வந்து
என்னோட சைக்கிள்
என் சைக்கிள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக
இங்கே வா ரித்திக், கதவு தர.
சின்ன சைக்கிள் எடுத்துட்டு ஓடுறானா?
சரி இருங்க இருங்க, நான் ஃபஸ்ட்டு போய்க்கிறோம்.
சித்தி தர்ஷன் வந்து சின்ன சைக்கிள் வச்சு ஓடுறானா? அம்மா பயமா இருக்குமா? வேணா இந்த இதுல ஜெயில் பண்ண. இப்ப பாத்தீங்கன்னா
இந்த சைடு போய் வரணும். இந்த சைடு வேணாம், இந்த ரோடு சரியில்லை.
அப்ப எதுக்கு தர்ஷன் வரான்?
இங்கே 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 வந்து ரெடி ஆர்டராக இருந்துங்க.
இரு சித்தி, ஃபர்ஸ்ட் ஆளுக்கு நின்னுக்கலாம்.
தா ஏ இருங்க, அந்த டெம்போ நிற்கிதுல, அந்த இடத்துக்கு வந்து போயிட்டு டக்குன்னு என்னை வந்து தொடணும்.
சித்தி தர்ஷா குறுக்கால வரோம்.
அதான் வின்னு.
ஸ்லோவாவா ஃபாஸ்டாவா?
Fast. Okay,
ஃபாஸ்டாவா? இரு இரு,
இரு இரு, நில்லுங்க, பின்னாடி போங்க.
ஃபர்ஸ்ட் சொல்லணும். ஃபர்ஸ்ட் எல்லாம் நான் சொல்ல.
இருங்க, இப்போ தான் சொல்கிறேன். ஆக்சுவலி உங்கள் ரெண்டு பேருக்கு என்ன போட்டினா, இங்கேருந்து ஸோ அந்த லாஸ்ட்டு வீடு இருக்குது பாருங்க, அந்த வீட்டுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்து இந்த கோலத்தை தாண்டி போகிறவங்க தான் வின்னர். ஓகேங்களா? சைக்கிள் சேமா நிறுத்துங்க. இரு இரு, வண்டி வண்டி போட்டு இருங்க.
ஐயோ முன்னாடி சித்தி தர்ஷன் வரான்னு கேக்குறேன். நானும் அப்பதான் நாங்க முட்டை ஏத்திடுவாங்க.
இப்போ வந்து இருங்க இருங்க. ம், கெட் ஸ்டார்ட். ஓகே, போகலாம். ஏய் தர்ஷன், இங்கே வாடா. தர்ஷன் வின்னர் ஸ்வேதா. எங்கம்மா போயிருந்தீங்க? தன்சிமா எங்க போயிருந்தீங்க இவ்வளோ லேட்டாக வரீங்க? சரி வாங்க, உள்ளார வாங்க, அவ்வளோதான் கேம் முடிஞ்சிச்சு. டான்ஸி அவுட்டு.
முடியல.
ஓரமாக நிறுத்திடு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஹைட் அண்ட் சீக்.
பார்த்தாச்சு அது.
இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரேஸ்
நன்றி. ஆடி பிடிக்கிறது
ஏன் அழுதுட்டா?
ரைட்.
நின்று போயிடணும். நானே புல் நன்றிக்காவா அழுவாத.
மாலை மீட்டுடா,
ஏன் தன்சி அழுற?
ஓட விட்டுடா.
கண்ணு தண்ணியா விளையாட அழுவுரு.
ஏன் அழுகுற? என்னாச்சு? இரு இரு, தோத்துட்டி அப்புறம் என்னாச்சு? ஓ, fun அழுவுறதா?
தண்ணியே தண்ணியா
சரி நில்லு, அதான் ஸ்வேதா தான் வின் பண்ணிடுச்சு, அப்புறம் என்ன?
திரும்ப மியூசிக் யாராவது அழுவ விடு. கண்ணு தண்ணியா வரல.
இது இதுக்கு பேர் ஃபன்னுக்கு சிரிக்கிறதா? ஃபன்னு கழுவுறதா? ஏன் தோத்துட்டா? ஐயோ நிஜமா தண்ணி வருது கண்ணுல.
நேர புல்லுல போய் மோதிட்டா.
எங்க போய் மோதுனா?
இங்க புல்லு இருக்குல்ல, அந்த புல்லு கிட்ட கீழே வரப்புல இறங்கி கொல்லை கீழே இறங்கி திரும்பி மேல வந்து நிலு நிலு கத்துனா நான் ஓடியா.
சரி வாங்க, இன்னைக்கு சேர் போட்டி. சரி cycle race okay.
Okay, cool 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 cool.
சரி அழுவாத, கண்ணுல தண்ணிலாம் வருது.
Juice வேற வாங்கி தரேன், கூல் போ. மேக்கப்லாம் கலைஞ்சிச்சு போ.
சரி ஓகே, நம்ம வந்து இப்போ சேர் போட்டி.
எனக்கு கொஞ்சம் தண்ணி குடு.
நெக்ஸ்ட் வந்து சேர் போட்டி.
குடிக்கிறாரு.
ஓகே, சைக்கிள் அங்கே சைக்கிள் நிறுத்திடு.
இருக்கிற சேர் எல்லாத்தையுமே வைக்கிட்டேன்.
ம் எத்தனை பேர் இருக்கோம்? அஞ்சு பேர் இருக்கீங்க.
அஞ்சு பேர் அப்படின்னா ஆறு சேர்.
அஞ்சு அஞ்சு சேர் வேணும்.
நாலு சேரு, நாலு சேரு,
அஞ்சு பேருக்கு அஞ்சு சேர் தானே வேணும்?
நாலு சேர்.
நாலு சேர்.
நாலா? சரி உள்ளார போயிட்டு ரெண்டு சேர் எடுத்துருவோம்.
ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு.
சரி வாங்க.
முடியல.
சரி விடுமா.
நான் செஞ்சால நான் தான் வின் பண்ண. ஆனா இன்னைக்கு நான் தான் வின் பண்ணுவேன். போட்டியில வின் ஸ்போர்ட்ஸ் வச்சாங்க, சேர் போட்டியில நான் தான் வின் பண்ணேன் ஃபர்ஸ்ட் ரைஸ்.
ஏ அது
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கண்ணை கட்டி விளாண்டோம். நெக்ஸ்ட் நான் வந்து எனக்கும் தனுஷுக்காக சைக்கிள் ரேஸ் வச்சோம். இப்போ வந்து நம்ம ஃபைனலாக என்ன பண்ண போகிறோம்னா மியூசிக் சேர் தான் விளையாட போகிறோம். பாருங்க, நாலு சேர் இருக்குது, அஞ்சு பேர் கரெக்டாக நாலு சேர் வச்சாச்சு.
சரி
இப்போ
அம்மா ஊட்டி
ஓகே.
மியூஸ் மியூசிக் ஆப் போட்ட மியூசிக் போட்டதுமே நம்ம கேம் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஆப்பிள்
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒன்றுடி, எனக்கு ஒன்றுடி.
சித்திரா போய் தண்ணி ஊத்தி
சித்தி ஆஃப் பண்ணு சித்தி. ஊட்டி ஆப்பிள் எனக்கு ஒன்றுடி.
ஊட்டி ஆப்பிள் எனக்கு ஒண்ணு, எனக்கு ஒண்ணு ஊட்டி ஆப்பிள், எனக்கு ஒண்ணு ஊட்டி ஆப்பிள், ஊட்டி ஆப்பிள், எனக்கு ஒரு ஊட்டி ஆப்பிள்.
One minute later.
Hi, இப்போ வந்து என்ன தெரியுமா பண்ண போகிறீங்க? உங்களுக்கு வந்து நாலு சேர் கொடுத்துட்டேன், ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து அஞ்சு பேராக இருக்கீங்க. உங்களுக்கு வந்து நான் இதில் வந்து ஒரு சாங்ஸ் வந்து ப்ளே பண்ணிவிடுவேன். அந்த சாங்ஸ் வந்து நான் ஸ்டாப் பண்ணும்போது டக்குன்னு உக்காந்துடணும். யார் அப்படி உட்காரலையோ அவங்க அவுட்டு, ஓகேங்களா?
அவங்க இங்க நிக்கணும்.
அவங்க ஓரமாக வந்துடணும்.
அப்புறம் ஒரு சேரை எடுத்துடணும்.
ஸோ சேரையும் எடுத்துருவேன், ஒரு ஆளையும் தூக்கிடுவோம், ஓகேங்களா? இப்போ வந்து கேமை ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஓகே, சுத்தலாம் வாங்க.
பண்ணிடலாம்.
ஸோ ஓகே, இருங்க
ஏ இருங்க, இப்ப இல்ல, நான் ஓடுங்க.
இருங்க.
யார்
சாங் ஓடிட்டுருக்கோம். அந்த சாங் ப்ளே ஆகும்போது ஓடணும், ஸ்டாப் பண்ணதும் போய் உக்காந்துடணும்.
இதெல்லாம் முதல் டைம் நான் தானே இருப்பேன்.
நான் நானா தான் மின்ன ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
லைனாக நின்றுக்கோங்க.
நீங்க தரல, தருவாங்க. லைனா ஏ கேப் விடு லட்சுமி, இங்க நில்லு.
ம், ரெடியா? தர்ஷு, சேரில் இடம் பிடிக்கணும், திங்கிறத பார்க்கக்கூடாது.
ஆ திங்கள்லாம் பார்த்துட்டேன்.
ஓடுங்க ஓடுங்க. ஆ, get start. ஏய் Darsha out.
அழுபடாதே.
Ah, ready start. Play பண்ணவா?
Okay, the temple run.
Gap விட்டு நிக்கணும். இப்படி ஓடணும்.
ஸ்டார்ட் பண்ண போகிறேன்.
இப்படி ஓடணும்.
நான் என்னங்க ஸ்டாப் பண்ணவே இல்லை.
அவனு கேக்கல சுத்தி.
சேரை பிடிக்காம விடுங்க. சேரை பிடிக்கக்கூடாது யாரும், சேரை தொடக்கூடாது.
Out.
Ritesh out.
Out out.
சரி ஓகே, அடுத்த ஒரு சேர் எடுங்க. எப்படி டாக் பார்த்துட்டு இருக்கு. ஓகேவா? சேர் பிடிக்கக்கூடாது.
சார புட்டா.
ரித்திக் அவுட்டு.
ஒரு சேர் எடுத்துட்டு வந்தீங்க பாரு.
உங்க நீங்க ரெண்டு பேர்ல தான் யார் வின்னர்னு பார்க்கணும்.
ஐயோ,
அம்மாடி, ஐயரி இப்படி வச்சுக்கலாம்.
ஒரு சேர் இங்க இருந்து உட்கார்றேன்.
ஓகே,
அட பத்துக்கலாம்.
கையே எடுங்க, சேரை தொடக்கூடாது, சேரை தொடக்கூடாது.
நான் அவுட் ஆயிடுவேன்.
ஏன் ஸ்வேதா எப்படி
நான் அவுட் ஆயிடுவேன் மியூசிக் சேர்ல எப்படி? சரி, அவதான் சைக்கிள் ரேஸ்ல அவுட் ஆயிட்டா எப்படியாச்சும் ஜெயிக்கிறோம். அவதான் விட்டு கொடு, நான் தான் விட்டு கொடுத்துட்டேன்.
எப்படி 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 இதை நீங்கள் இந்த வின்னிங் எப்படி நீங்கள் நினைக்கிறீங்க?
நான் வந்து நான் வந்து ஸ்கூல்ல வந்து இது ஸ்டேர் பட்டி வச்சாங்க, அதுலயும் நான் வின் பண்ணேன், இப்பயும் நான் வின் பண்ணேன்.
சரி,
சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் இவங்க வந்து எப்படியா இருந்தாலும் யார் ஃபர்ஸ்ட் அவுட் ஆனா
இது எடுத்து வச்சு
கண்ணாமூச்சியில் வந்து எல்லாரும் கரெக்டாக தான் விளையாண்டீங்க, அது பிரச்சனை இல்லை.
எல்லாமே விளையாடுங்க. சைக்கிள் ரேஸ்ல நான் வந்தேன்.
சைக்கிள் ரேஸில் நீ வின் பண்ணீங்க.
இப்போ வந்து சேர் போட்டியில வந்து இவங்க வந்தாங்க,
சைக்கிள் ரேஸில் ஸ்வேதா வின் பண்ணாங்க, சேர் போட்டியில் தன்சிகா வின் பண்ணாங்க.
தன்சிகா வின் பண்ணாங்க.
ஸோ ரெண்டு பேருக்கும் கை தட்டுங்க, கிளாப் பண்ணுங்க. ம் ஓகே, சரி அவ்வளோதான் இந்த கேமு.
ஓகே, அவ்வளோதான், கேம் ஃபினிஷ்.
அம்மா கல் பொறுக்கி கல் பொறுக்கி.
ஸோ ஸோ ஓகே, இது ஓகே, இந்த கேம் வரைக்கும் நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா
கொஞ்ச நேரம்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, பண்ணுங்க.
பாய்.